अथ प्रथमोऽध्यायः। धृतराष्ट्र उवाच। धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेताः युयुत्सवः। मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय।
திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே?
सञ्जय उवाच। दृष्ट्वा तु पाण्डवानीकं व्यूढं दुर्योधनस्तदा आचार्यम् उपसङ्गम्य राजा वचनमब्रवीत्।
சஞ்சயன் கூறினான், மன்னனே, பாண்டுவின் புதல்வரால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆசிரியரை அணுகி பின்வருமாறு பேசலானான்.
पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं च मूं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येण धीमता।
ஆசிரியரே, துருபத குமாரனான உங்கள் சீடனால் மிக திறமையாக அணிவகுக்கப்பட்ட பாண்டுபுத்திரரின் சிறந்த சேலையை பாருங்கள்.
अत्र शूरा महेश्वासा भीमार्जुनसमा युधि युयुधानो विराटश्च द्रुपदश्च महारथः।
இதோ இந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வீரமிகு வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயுதானன், வீராட்டன், துருபதன் போன்ற சிறந்த மகாரதர்களும் இருக்கின்றனர்.
धृष्टकेतुः चेकितानः काशीराजश्च वीर्यवान् पुरुजित् कुन्तिभोजश्च शैब्यश्च नरपुङ्गवः।
திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைப்யன் போன்ற சிறந்த பலமிக்க போர் நாயகர்களும் இருக்கின்றனர்.
युधामन्युश्च विक्रान्त उत्तमौजाश्च वीर्यवान् सौभद्रो द्रौपदेयाश्च सर्व एव महारथाः।
வீரனான யுதாமன்யு, பலமிக்க உத்தமௌஜன் மற்றும் சுபத்ரையின் புதல்வன், திரௌபதியின் குமாரர்கள் இவர்களும் இருக்கின்றனர். இவர்கள் எல்லோருமே சிறந்த ரதப்போர் வீரர்கள்.
अस्माकं तु विशिष्टाये तान्निबोध द्विजोत्तमा। नायका मम सैन्यस्य संज्ञार्थं तान् ब्रवीमि ते।
அந்தணரில் சிறந்தவரே, எனது சேனையை நடத்தும் தகுதி வாய்ந்த தலைவர்களை நீர் அறியும்படி கூறுகின்றேன்.
भवान् भीष्मश्च कर्णश्च कृपश्च समितिञ्जयः अश्वत्थामा विकर्णश्च सौमदत्तिः तथैव च।
எப்போதும் போரில் வெற்றி காண்பவரான தாங்களும் பீஷ்மர், கர்ணன், கிருபர், அஸ்வத்தாமன், விகர்ணன், பூரிசரவஸ் என்ற சோமதத்தனின் குமாரன் போன்ற பெரும் வீரரும் இருக்கின்றீர்கள்.
अन्ये च बहवः शूराः मदर्थे त्यक्तजीविताः शस्त्रप्रहरणाः सर्वे युद्धविशारदाः।
எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற வீரர்கள் பிறரும் உள்ளனர். அவர்கள் எல்லோருமே பலவிதமான ஆயுதங்களை உடையவர்களாயும் போர்க்கலையில் மிக தேர்ந்தவர்களாயும் இருக்கின்றனர்.
अपर्याप्तं तदस्माकं बलं भीष्माभिरक्षितम् पर्याप्तं त्विदमेतेषां बलं भीमाभिरक्षितम्।
பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கப்பட்ட நமது பலம் கணக்கில் அடங்காதது. ஆனால் பீமனால் கவனமாய் பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியதாக இருக்கின்றது.
अयनेषु च सर्वेषु यथा भागम् अवस्थिताः भीष्ममेवाभिरक्षन्तु भवन्तः सर्व एव हि।
படை அணிவகுப்பின் முக்கியமான போர்முனை நிலைகளில் இருந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் பாட்டனார் பீஷ்மருக்கு பாதுகாப்பு கொடுப்பீர்களாக.
तस्य सञ्जनयन् हर्षं कुरु वृद्धः पितामहः सिंहनादं विनद्योच्चैः शङ्खं दध्मौ प्रतापवान्।
பிறகு குருவம்சத்தின் பெருவீர முதியவரும் போர் வீரரின் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனருக்கு மகிழ்வை கொடுத்தார்.
ततः शङ्खाश्च भेर्यश्च पणवानक गोमुखाः सहसैवाभ्यहन्यन्त सशब्दः तुमुलोऽभवत्।
அதன்பின் சங்குகள், குழல்கள், முரசுகள், பறைகள், கொம்புகள் இவை ஒரே சமயத்தில் முழக்கப்பட அவ்வதிர்வு கிளர்ச்சியை எழுப்புவதாக இருந்தது.
ततः श्वेतैः हयैर्युक्ते महति स्यन्दने स्थितौ माधवः पाण्डवश्चैव दिव्यौ शङ्खौ प्रदध्मतुः.
மறுதரப்பில் வெண்புரவிகள் பூட்டிய மிக சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் தெய்வீகமான சங்குகளை முழக்கினர்.
பாஞ்சஜன்யம் ஹ்ருஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சயः பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரः.
பிறகு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாஞ்சஜன்யத்தை முழக்கினார். அர்ஜுனன் தனது தேவதத்தத்தையும் பெரும் தீனிக்காரனும் வீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரமெனும் பெரும் சங்கையும் முழக்கினர்.
அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரः நகுலः சகதேவश्च சுகோஷமணிபுஷ்பகௌ. காஷ்யश्च பரமேஸ்வாசः शिखण्डी च महारथः धृष्टद्युम्नो विराटश्च सात्यकिश्च पराजितः। द्रुपदो द्रौपदेयाश्च सर्वशः पृथिवीपते। सौभद्रश्च महाबाहुः शङ्खान् दध्मुः पृथक् पृथक्।
குந்தியின் புதல்வனான மன்னன் யுதிஷ்டிரன் அனந்த விஜயமனும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகமனும் சங்குகளையும் ஒலித்தனர். பெரும் வில்லாடியான காசிராஜன், பெரும் போர் வீரனான சிகண்டி, திருஷ்டுத்யம்னன், விராட்டன், வெற்றி கொள்ளப்படாதவனான சாத்யகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் பெரும் பலம் பொருந்திய சுபத்ரை மகனான அபிமன்யு போன்றவர்கள் தத்தம் சங்குகளை முழங்கினர்.
சகோஷோதார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வ்யதாரயத் நபश्च பிருथिवीं சைவ துமுலோ வ்யனுநாதயல்.
சங்கொலிகளின் பல்வேறு முழக்கங்கள் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் சிதறலாயின.
அத வ்யவஸ்திதான் திருஷ்ட்வா தார்த்தராஷ்டிரான் கபித்வஜः பிரவ்ருத்தே சஸ்திரசம்பாதே தனுருத்யம்ய பாண்டவः ஹ்ருஷீகேஷம் ததா வாக்யம் இதம் ஆக மஹீபதே.
மன்னனே, அந்த நேரத்தில் ஹனுமான் கொடியை உடைய தேரில் அமர்ந்திருந்த பாண்டு மகன் அர்ஜுனன் திருதராஷ்டிரனின் மகன்களை நோக்கி அம்பைய தயாராக வில்லை ஏந்தி ரிஷிகேசனான ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி பின்வருமாறு கூறலானான்.
அர்ஜுன உவாச்ச சேனயோருபயோர்மத்யே ரதம் ஸ்தாபய மேச்யுத யாவதேதான் நிரீக்ஷேஹம் யோத்துகாமான் அவஸ்திதான் கைர்மயா சக யோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்யமே.
அர்ஜுனன் கூறினான், அழிவற்றவரே, போர் புரியும் ஆவலுடையவராய் இங்கு அணிவகுத்துள்ளவரில் நான் எவரோடு இந்த பெரும் போர் முயற்சியில் பொருந்த வேண்டும் என்று பார்க்கும்படியாக எனது தேரை செலுத்தி இரு படையினருக்கும் நடுவே நிறுத்துவீராக.
யோத்ஸ்யமானான் அவேக்ஷேகம் யயேதேத்ர சமாகதாः தார்த்தராஷ்டிரஸ்ய துர்புத்தேஹ யுத்தே பிரியசிகீர்ஷவः.
திருதராஷ்டிரனின் கெடுமதியுடைய மகன் துரியோதனரை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்கட்டும்.
சஞ்சய உவாச்ச ஏவமுக்தோ ஹ்ருஷீகேஷோ குடாகேஷேன பாரத சேனயோருபயோர்மத்யே ஸ்தாபயித்வா ரதோத்தமம்.
சஞ்சயன் கூறினான், பரத குலத்தவனே, அர்ஜுனனால் இவ்வாறு கூறப்பட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனது மிகச்சிறந்த தேரை இருதரப்பு சேனைகளின் நடுவே செலுத்தி நிறுத்தினார்.
பீஷ்மத்ரோண பிரமுகதः சர்வேஷாம் ச மஹீக்ஷிதாம் உவாச்ச பார்த்த பஷ்யைதான் समवेतान् कुरूनिति.
பீஷ்மர், துரோணர் மற்றும் பல உலகத் தலைவர்களின் முன்னிலையில், பார்த்தா, இங்கு கூடியிருக்கும் குருவம்சத்தினரை பார் என்று ரிஷிகேசர் கூறினார்.
तत्र पश्य स्थितान् पार्थः पितॄनथ पितामहान् आचार्यान् मातुलान् भ्रातॄन् पुत्रान् पौत्रान् सखींस्तथा श्वशुरान् सुहृदश्चैव सेनयोरुभयोरपि।
இருதரப்பு சேனைகளினிடையே அங்கு தந்தைமாரும் பாட்டனார்களும் ஆசிரியர்களும் மாமாக்களும் சகோதரர்களும் மகன்களும் பேரன்களும் நண்பர்களும் மாமனார்களும் மற்றும் பல நன்மை விரும்பிகளையும் போர்க்களத்தில் கூடியிருக்க கண்டான் அர்ஜுனன்.
तान् समीक्ष्य स कौन्तेयः सर्वान् बन्धूनवस्थितान् कृपया परयाविष्टो विषीदन्निदमब्रवीत्।
குந்தி மகனான அர்ஜுனன் அந்த நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டபின் பரிவால் நிறைந்து இவ்வாறு கூறலானான்.
अर्जुन उवाच, दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितम् सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति।
அர்ஜுனன் கூறினான், என் அன்புக்குரிய கிருஷ்ணா, போரிடும் உணர்வோடு என் முன் கூடியுள்ள எனது நண்பரையும் உறவினரையும் கண்டு என் உடல் நடுங்கி வாய் உலர்வதாக உணர்கிறேன்.
वेपतुश्च शरीरे मे रोमहर्षश्च जायते। गाण्डीवं स्रंसते हस्तात् त्वच्चैव परिदह्यते।
என் உடல் முழுதும் நடுங்குகின்றது, மயிர்கூச்செறிகின்றது. என் வில்லான காண்டீபம் கைகளிலிருந்து நழுவுகின்றது. என் சருமம் எரிகின்றதே.
न च शक्नोमि अवस्थातुं भ्रमतीव च मे मनः।
நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ.
இனியும் இங்கு என்னால் நிற்க முடியாது. என் மனம் குழம்புகின்றது. நான் என்னையே மறக்கின்றேன். கேசியை அழித்தவரே, கெட்ட சகுனங்களையே நான் காண்கிறேன்.
ந ச ஸ்ரேயோனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ணா ந ச ராஜ்யம் சுகானி ச.
சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. இதிலே பெறக்கூடிய வெற்றியையோ அரசையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை.
கிண்ணோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைஹ ஜீவிதேன வா யேஷாமர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போகாஹ சுகானி ச. த இமேவ ஸ்திதா யுத்தே பிராணாம்ஸ்த்யக்த்வா தனானி ச. ஆச்சார்யாஹ பிதரஹ புத்ராஹ ததைவ ச பிதாமகாஹ மாதுலாஹ ஸ்வசுராஹ பௌத்ராஹ ஷ்யாலாஹ சம்பந்தினஸ்ததா. ஏதான்ன ஹந்துமிச்சாமி க்னதோபி மதுசூதன அபி த்ரைலோக்யராஜ்யஸ்ய ஹேதோஹ கிம் நு மஹீ கிருதே. நிஹத்ய தார்த்தராஷ்ட்ரான்னஹ கா பிரீதி ஸ்யாத் ஜனார்தன.
அரசுகளும் இன்பமும் ஏன் வாழ்வே கூட யாருக்காய் அவைகளை நாம் விரும்புவோமோ அவர்களே இந்த களத்தில் போர் புரிய தயாராயிருக்க என்ன பலன் தரப்போகின்றன?
மதுசூதனரே, ஆசிரியரும் தந்தையரும் பிள்ளைகளும் பாட்டனார்களும் மாமன்களும் மாமனார்களும் பேரன்களும் மைத்துனரும் பிற உறவினரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க நான் வாழ்வேனாயினும் இவர்களை கொல்ல நான் ஏன் விரும்ப வேண்டும்? இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூவுலகம் கிடைப்பதாயினும் உயிர்களையெல்லாம் காப்பவரே, நான் இவர்களுடன் போர் செய்ய தயாராக இல்லை.
பாபமேவாஸ்ரயேதஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான்னார்ஹா வயம் ஹந்தும் தார்த்தராஷ்ட்ரான் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினः ஸ்யாம மாதவ.
இவ்வாறான ஆக்கிரமிப்பாளரை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மக்களையும் நண்பரையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கென்ன லாபம்?
யத்யப்யேதே ந பஷ்யந்தி லோபோபஹத சேதசஹ குலக்ஷயக்ருதம் தோஷம் மித்ரத்ரோஹே ச பாதகம் கதம் ந ஜ்ஞேயம் அஸ்மாபிஹ பாபாதஸ்மாத் நிவர்த்திதும் குலக்ஷயக்ருதம் தோஷம் பிரபஷ்யத்பிஹ ஜனார்தனா.
ஜனார்தனரே, பேராசையால் உந்தப்பட்டு நண்பருடன் கலகம் செய்வதிலும் குலநாசம் செய்வதிலும் இந்த மனிதர் பாவமெதையும் காணவில்லையாயினும் குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இச்செயல்களில் ஈடுபட வேண்டும்?
குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மாக சனாதனாக தர்மே நஷ்டே குலம் கிருஷ்ணம் அதர்மோபிபவத்யுதா.
குலம் அழிவடைவதால் நித்தியமான குலவரம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர் அறமற்ற பழக்கங்களில் ஈடுபடுவர்.
अधर्माभिभवात् कृष्ण प्रदुष्यन्ति कुलस्त्रियः स्त्रीषु दुष्टासु वार्ष्णेय जायते वर्णसङ्करः।
குலத்தில் அறமின்மை தலையெடுக்கும் போது கிருஷ்ணரே, குடும்ப பெண்கள் களங்கப்பட பெண்மையின் சீரழிவால் விருஷ்ணி குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது.
சங்கரோ நரகாயைவ குலக்ஞானாம் குலஸ்ய ச பதந்தி பிதரோ ஹ்யேஷாம் லுப்தபிண்டோதகக்ரியாः.
தேவையற்ற ஜனத்தொகை பெருகுவதால் குடும்பத்திற்கும் குலப்பண்பாட்டை அழிப்போருக்கும் நரக நிலை உருவாக்கப்படுகின்றது. அதுபோன்ற சோரம் போன குலங்களில் முன்னோருக்கு உணவும் நீரும் அளிக்கும் கருமாதிகள் நடப்பதில்லை.
தோஷைரேதைஹ குலக்ஞானாம் வர்ணசங்கரகாரகைஹ உத்சாத்யந்தே ஜாதிதர்மாஹ குலதர்மாश्च சாஸ்வதாः.
குடும்ப பண்பாட்டை அழிப்பவரின் தீய செயல்களால் எல்லா குலவரங்களும் குடும்ப நலச் செயல்களும் அழிவுறுகின்றன.
உத்சன்ன குலதர்மாணாம் மனுஷ்யாணாம் ஜனார்தன நரகே நியதம் வாசோ பவதீத்யனு சுஷ்ருமா.
மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குலப்பண்பாட்டை கெடுப்பவர் நரகத்தில் சதா வாழ்வதாக சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன்.
அஹோபத மகத்பாபம் கர்த்தும் வியவசிதா வயம் யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனம் உத்யதாஹ.
ஐயகோ, அரச போகத்தை அனுபவிப்பதற்கான ஆசையால் உந்தப்பட்டு பெரும் பாவங்களை புரிய நாம் தயாராவது என்ன விந்தை!
यदि माम् अप्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः धार्तराष्ट्रा ரணே ஹன்யுஹு தன்மே க்ஷேமதரம் பவேத்.
திருதராஷ்டிரர் மக்களுடன் போர் புரிவதை விட ஆயுதமின்றியும் எதிர்ப்பு காட்டாமலும் அவர்களால் நான் கொல்லப்படுவதையே சிறந்ததாக கருதுவேன்.
சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வார்ஜுனः சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோகசம்விக்னமானசஹ.
சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் போர்க்களத்தில் இவ்வாறு மொழிந்தபின் வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எறிந்துவிட்டு மனக்கவலையால் நிறைய தேரில் அமர்ந்து விட்டான்.
ஓம் தஸ்ஸதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாதயோகோ நாம பிரதமோத்யாயः.